ஐயா, என்னோட அனுபவத்தை நான் வந்து உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். நார்மலாக எனக்கு parigaram அப்படின்னா நம்ம இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லுவோம். ஆனால் அந்த லாஜிக் இதுவரையும் எனக்கு வந்தது கிடையாது. நானும் ரெண்டு மூணு ஜோதிடர் சொல்லி இந்த இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு வந்திருக்கேன். ஆனால் இன்றைக்கி இந்த parigaram வந்து என்னதான் நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலான்னு தான் வந்திருந்தேன். நான் பரிகாரத்தை பற்றி கிட்டத்தட்ட ஒரு நாலு புக்கு நான் படிச்சிருக்கேன். அதில் வந்து இந்தந்த கோயிலுக்கு இப்படி இப்படி போயிட்டு வாங்க அப்படிங்கிறத தகவல் இருக்கும். ஆனால் அந்த லாஜிக் எங்கேயுமே வராது. ஆனால் ஐயாட்ட இன்றைக்கி வந்து பார்த்ததுனால லாஜிக்காக வந்து எதுக்காக போகணும், எப்படி வருங்கிறது வந்து நிறைய விஷயங்கள். ஆனால் காலையிலேருந்து எடுத்து இது வரையும் எடுத்துருக்கேன். அதில் மூணு வரையிலும் முடிக்கவே முடியாது. கண்டிப்பாக ரொம்ப சிறப்பாக இருந்தது ஐயா. அதே சமயம் வந்து கர்மா, இந்த பிண்டங்கள் வைத்த விஷயம் வந்து எனக்கு ரொம்ப அருமையான விஷயமா இருந்தது. நம்மளுக்காக ஒரு ஒரு விஷயத்தை எடுத்து நீ கர்மாவெல்லாம் கழிச்சிருக்காருன்னா அவர் உண்மையாலுமே மனமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை வந்து சிறப்பாக ஐயா வந்து ஏற்பு கொடுத்தார் திரு அருள்பிரகாஷ் ஐயா அவருக்கு என் மனமான நன்றியை தெரிவித்துக்கிறேன். நன்றிங்க.
முடக்கு நட்சத்திரம் தண்ணிக்கு கோவில் போனா.
முடக்கு திசைக்கு கோயில் எடுத்து கொடுக்குறாங்க, கோயிலுக்கு போகிறோம், நல்லது நடக்குதுங்கிறாங்க. சரி ரைட்டு, கடவுள் நல்லது நடத்துகிறாரு. அதுக்கு என்ன காரணம்? அந்த கோயிலுக்கு போனால் நம்மளுக்கு சரியாகிறதுக்கு என்ன காரணம் சொல்லுங்கள். சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு இந்த வீடு முடக்கு. அந்த முடக்குக்குன்னு ஒரு கோவில் வரும், ஓலைச்சுவடியில் வருது, சித்தர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க, முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கோயிலுக்கு நீங்கள் போகிறீங்க. அந்த கோவிலுக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு அப்படின்னு தெரியணுமல்ல. சரி, நான் ஒன்று சொல்கிறேங்க. இது சேலம், நம்ம காங்கயம்ங்கிற ஊர் கேள்விப்பட்டுக்கிறீங்களா? அதுக்கு பக்கத்தில் ஊதியூர் கொங்கண சித்தர் தவம் பண்ண இடம் யாராவது தெரியுமா? ஐயாவுக்கு தெரியுது, இந்த கை தூக்குறாங்க பாருங்க. கொங்கண சித்தர் தவம் பண்ண இடம். இந்த கொங்கண சித்தர் தவம் பண்ண இடத்துல அவர் வந்து தவம் பண்ணார் கொங்கண சித்தர். அவர் கொக்கு ஆகி போனதுனால இப்படின்னு ஒரு பார்வை பார்த்தது, கொக்கு பொசிஞ்சு கீழே விழுந்துருச்சு. அதனால அந்த கொக்கு பொசிஞ்சிருச்சு. அப்புறம் வள்ளுவர் வீட்டில், வாசகி வீட்டில் போய் சோறு கேட்க போயிருக்காரு. ஏம்மா சாதம் சீக்கிரம் போட்டேன்னா பசிக்குதுன்னுங்க. அப்புறம் கொங்கண சித்தர் ஒரு முறை முறைச்சிருக்காரு. முறைச்சி பார்த்தோன்னே வாசகி அம்மா பார்த்து கொக்கன்று நினைத்தாயா கொங்கணமான்னு கேட்டிருக்குது. என்னடா அது, நம்ம அங்கே கொக்கை பொசுக்குனது இந்த அம்மாவுக்கு எப்படி தெரியும்? அப்போ இவரோட வீட்டுக்காரோட ஹிஸ்ட்ரி எடுத்தால் வேற லெவலில் இருக்குமேனு சொல்லி பார்க்கும்போது தான் இந்த அம்மாவுடைய வாசகியுடைய கணவர் வந்து வள்ளுவர். அப்போ அந்த வள்ளுவர் திருவள்ளுவர், அந்த வள்ளுவருடைய ஓலைச்சுவடிய ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் முழுமையாக முத முதன்னு படித்தவர் கொங்கண சித்தர். அப்போ இந்த விஷயம் எனக்கு கிடைச்சோன்னே நான் ஒரு திருவள்ளுவர் குலத்தில் பிறந்ததுனால, ஆஹா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது, நாம் ஏதோ அந்த ரத்த உறவுல பிறந்ததுனால நாம் அந்த கொங்கண சித்தர் மலைக்கு போகலான்ட்டு போனேன். அங்கே போய் பார்த்தா ஒரு மூணு நாலு மாதம் போனோம். மேலே மலையில போய் சாமி கும்பிட்டு வந்தோம்.
அப்புறம் அந்த கோவில் கட்டுமான பணி நடந்து கொண்டிருந்தது. அப்போது வண்டி ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேலே மேலே உச்சிக்கு போகாது. அப்போ என்ன பண்ணுறாங்க, செங்கல் ஒரு லோடு இறக்கி பௌர்ணமி அன்னைக்கு ஒரு ஊரியா பையில ரெண்டு ரெண்டு செங்கல் எடுத்து மேலே தானே போகிறீங்க, கொண்டு போய் இந்த கல்லை கோயில் கட்டுறதுக்கு கொண்டு போய் கொடுத்துருங்க. நானும் என்ன பண்ணேன், ரெண்டு செங்கல் ஒரு அஞ்சு அஞ்சு பத்து கிலோ வரும். இந்த பத்து கிலோவை தூக்கி ரெண்டு செங்கலை தூக்கி தோளில் போட்டு ஒரு சாமி வேஷ்டி போட்டுட்டு சிவனேன்னு போயிட்டுருக்கேன். அங்கே போய் அந்த செங்கலை கொண்டு போய் நான் கரெக்டாக சேர்த்திட்டேன். நான் சேர்த்தும் போது நான் என்ன நினச்சி சேர்த்தேன்னா, ஆண்டவா என்னை மனித பிறவி எடுத்து, என்ன ஒரு மனித பிறவி எடுத்து இந்த பூமிக்கு நான் வந்திருக்கேன். நான் என்னுடைய கர்ம வினையெல்லாம் தீர்ந்து என்னுடைய குழந்தைகள் என் மக்கமார்களெல்லாம் இந்த மண்ணை மிதிச்சாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ஜாதகத்தில் தோஷம் பாவம் கர்ம வினை எது இருந்தாலும் உன்னோட மண்ணுக்கு வந்தால் இது தாய் வீடாக நினச்சி நிவர்த்தி ஆகட்டு, உனக்கு நான் ஒரு பணிவிடை செஞ்சிருக்கிறேன்னு சொல்லி ஒரு ரெண்டு செங்கலை கொண்டு போய் நாங்கள் வச்சுட்டு வந்திருக்கேன். அப்போ என்னுடைய காலம் நூறு வருஷத்துக்குள்ள, அதுக்கப்புறம் என்னுடைய மகனோட காலம் இரநூறு வருஷம், அதுக்கப்புறம் முந்நூறாவது வருஷம் என் பேரன் ஒருத்தர் இருப்பான், அவனுக்கு சூரியன்ற நட்சத்திரம் வந்து ஊதியூர் கொங்கண சித்தர் கோயில் வரும். நான் என்ன பண்ணிட்டு வந்திருக்கேன், முதலே புண்ணியத்தை தேடி வச்சுட்டு வந்திருக்கேன். இந்த முடக்கு கோயில் முன்னோர்கள் வந்து நாம தொடர்புள்ள கோயில் தான் முடக்கு கோயில். நம்மளோட முன்னோர்கள், இப்போ நான் வந்து முந்நூறு வருஷத்துக்கு அப்புறம் நான் முன்னோர்கள் தானே. அப்போ நான் போய் அந்த கோயிலுக்கு கட்டுமான பணிக்கு ஒரு உதவி செஞ்சிருக்கேன். கடவுள் எனக்கு ஒரு வரம் கொடுப்பாருல்ல, அப்படி வர்றதுதான் கோவில் வந்து முடக்கு நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில்கள் எல்லாமே. அப்போ எங்கெங்கேல ஒரு சேஷ்டாதேவி கோயில் ஒன்று வருதுன்னா, உங்களுக்கு வருதுன்னா அந்த சேஷ்டாதேவி கோயிலுக்கும் கட்டுமான பணிக்கும் அந்த கோவிலுக்கும் உங்களுடைய தாத்தாவுக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்ல வரேன்.
முடக்கு நட்சத்திரம் நின்றுட்டா நம்ம அந்த கோயில் போகணுமா?
உங்களுக்கு கோவில் முட கோயில் ஒன்று வரும், அந்த கோயில் போனால் ரிலீஸ் ஆகிறதுக்கு காரணம் என்ன, உங்களுடைய தலைமுறையில ஏழு தலைமுறைக்குள்ள யாரோ ஒருத்தர் அந்த கோயில் கட்டுமான பணிக்கு அந்த சாமி சிலை பிரதிஷ்டை பண்றதுக்கு உங்க முன்னோர்கள் போய் அங்கே அரும்பாடுபட்டு பூஜை பண்ணிட்டு வந்திருப்பாங்க.
அப்ப நம்ம அங்க போகணும்.
அங்க அங்க நீங்க போனால் அது ரிலீஸ் ஆகுது. அது ரிலீஸ் ஆகிறதுக்கு காரணம் என்ன, உங்க முன்னோர்கள் விதைச்சு வச்சுட்டு போயிட்டாங்கன்னு சொல்ல வரேன். நான் என்னங்கிறேன்னா, அந்த முடக்கு தோஷம் நீங்கிறதுக்கு என்ன காரணம்னு சொன்னேன். அந்த முன்னோர்களுடைய நான் இன்னைக்கு போய் அந்த ரெண்டு செங்கலை வச்சிருக்கேன், அஞ்சு வருஷம் ஆச்சு. ஒரு பத்து முப்பது நாற்பது ஐம்பது வருஷம் ஆனால் என் பையனுக்கு பேரன் பிறக்கும். அந்த பையனுக்கு முடக்கு தோசை கொங்கண சித்தர் கோயில் வந்துச்சுன்னா நான் பண்ணி வச்ச புண்ணியம் தான் அவன் போய் வாங்கிட்டு வர போறான். சார் இது என்ன சொல்ல மாட்டேங்கிறீங்களே? அப்படித்தான் இந்த உலகத்தில் ஆயிரக்கணக்கான கோயில்கள் எல்லாம் முன்னோர்கள் கட்டி வச்சது. நம்ம நம்ம கிருஷ்ணவேணி அம்மாவும் நாங்கெல்லாம் முத முதன்னு போய் காசி போகும்போது அயோத்தியில் போய் இறங்கினோம். அயோத்தி ராமர் ஜென்ம பூமியில் போய் இறங்கினோம். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த குஜராத்கார் மாதிரி மராட்டிக்கார் மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் அந்த டிசைன் கல்லெல்லாம் போட்டு அயோத்தி கோயில் கட்டிட்டு இருக்கிறாங்க. அதை எந்த பாலிஷ் பண்ணுறதுக்காக ஒரு நூறு பேர் ஐம்பது பேர்த்த வச்சு அந்த பாலிஷ் பண்ணிட்டு இருக்கிறாங்க வயசான லேடிஸுங்க. நாங்கள் அங்கே உட்காந்து போட்டாவை எடுத்துகிட்டு வந்தோம். அப்போது அவங்கெல்லாம் அந்த பாலிஷ் போட்டு இன்னொரு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ள அந்த கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணிடுவாங்க.
அவங்களுக்கு பேரம்பேத்திகளுக்கெல்லாம் அயோத்தி ஜென்ம பூமி வந்து அவங்க அந்த பாலிஷ் போட்டு வச்சாங்க பாருங்க, அவங்க உழைச்சாங்கல்ல அந்த கோயிலுக்கு, அந்த புண்ணியம் அது முடக்கா மாறி அதே ராமர் ஜென்ம பூமி முடக்கு கோயில் வந்துச்சுன்னா போகணுன்னு வழிபடுறதுக்கு காரணமே இவங்க அந்த பாலிஷ் போட்டு வச்சதுனால தான். எதுக்கு ஒரு போட்டாவை எடுத்துட்டு வந்தா நாங்களும் ஒரு பாலிஷ் போடுறோம்னு சொல்லி ஒரு தேய் தேய்ச்சிட்டு வந்தாங்க. அப்படி ஒரு போட்டா இருந்தாலும் அயோத்திக்கு இருக்கட்டுமே. அப்போ ஒரு முடக்கு தோஷத்துக்கு உண்டான கோவில் நம்மளோட கர்மாவை தொலைக்கிறதுக்கு நம்ம அப்பா, நம்மளை பெற்றவர் அப்பா, அவரை பெற்றவர் தாத்தா. நல்லா பாருங்க, ஒரு இரும்பு ஒரு காந்தம் ஒன்று பெருசாக வைங்க, நல்லா யோசிச்சுங்க. ஒரு டேப்பு காலில் இருக்கிற காந்தத்தை மேலே வைங்க, அதுதான் ஒரு கர்மா. அவங்க யாராரோ செஞ்ச பாவம் தான் அந்த காந்தம். ஒரு இரும்பை கொண்டு போய் வைங்க, அதுதான் அந்த வாரிசு பிறக்குது. கரெக்டா? இரும்பை கொண்டு போய் வைங்க, இது ஒட்டுமா ஒட்டாதா? அப்போ அவங்க கர்மா அந்த மகனுக்கு வந்துருச்சா? இன்னொரு இரும்பை கொண்டு போய் வச்சா ஒட்டுமா ஒட்டாதா? அப்போ அந்த மகனோடது வந்து பேரனுக்கு வந்துருச்சா? இன்னொரு இரும்பை கொண்டு போய் வச்சா ஒட்டுமா ஒட்டாதா? பேரனோடது கொள்ளு பேரனுக்கு வந்துருச்சு. இன்னொரு இரும்பை கொண்டு போய் வச்சா அது நாலு தலைமுறைக்கும் வந்து ஒட்டுது. சரி, இப்படியே கர்மா ஒட்டிக்கிட்டே வருதே. யார் வந்து ஒரு மரக்கட்டை செஞ்சு இரும்புக்கு பதிலாக அந்த இடத்துல வச்சு அந்த கர்மாவெல்லாம் பிரபஞ்சத்துக்கு போய் புது பிறவி ஃப்ரெஷ்ஷாக எடுக்கிறது யார்? புரியுதுங்களா? தொடர்ந்து வந்த கர்மாவை யாரோ ஒருத்தர் திதி தர்ப்பணங்கள் கொடுத்து அந்த மோட்சம் இதெல்லாம் பண்ணி யாரோ ஒருத்தர் அதை கண்டுபிடிச்சு அந்த கர்மா சுத்தப்படுத்தினா தானே. அதை படுத்தலைன்னா பெரியவங்களை பிடிச்சி எல்லாரும் திட்டுறாங்க, நீ முன்னோர்கள் அந்த பாவத்தை எதுக்கு செஞ்சீங்க, நாங்கெல்லாம் இப்படி கஷ்டப்படுறோம். அப்படியெல்லாம் இல்லை, ஏழு தலைமுறையில இருந்தே அது ஜென்ரேஷனில் வந்துட்டு இருக்குது. அதை கண்டுபிடிச்சி மனித பிறவி எடுத்து பாவங்களை எல்லாம் நீப்பதற்காக நம்ம புண்ணியம் பெற புண்ணியம் செய்வதற்கு தான் நம்மளோட முன்னோர்கள் செஞ்ச கர்மாவை தீர்க்கறக்காகத்தான் நம்ம பிறக்கும் போதே கர்மாவோட வரும். மூணே மூணு கர்மா தான் இருக்குது, கண்டுபிடிக்க பார்க்கலாம். அது இல்லாமல் தமிழில் சொல்லுங்க, மூணு கர்மா இருக்குது.
முன்ஜென்ம கர்மா.
அதாவது தாயுடைய கருவறையில இருந்து அப்பா உருவாக்குனாரு, அப்போ தந்தை வழி கர்மா. அதைய ஏற்கனவே மூதாதிகள் எல்லாருமே நாம் எத்தனாவது பிறவின்னு தெரியாது, நாமளே அஞ்சு பிறவியாக இருப்போம், இது அஞ்சாவது பிறவியாக இருப்போம். நம்ம செய்த கர்மா ஒன்று முன்னோர்கள் வழியில், தந்தை வழி கர்மா ஒன்று ரெண்டு, தெரிஞ்சே செய்த கர்மா ஒன்று மூணு. இந்த மூணு கர்மாவும் பிரபஞ்சத்தில் ரெடியாக இருக்கும். எப்போ பிரசவம் ஆகிறக்காக நீங்கள் இந்த குழந்தை துடிச்சு வெளியில் தலை வருதோ, தலை வந்து அந்த மூச்சை இழுத்து அது ஒரு கற்று கத்தும் போது தான் அந்த பிரபஞ்ச சக்தியை அது வாங்கும் போதே அந்த கர்மா அப்பவே சப்போர்ட் ஆகிடுது. அப்படி அப்போவே அது சப்போர்ட் ஆகிடும். அந்த சப்போர்ட் ஆகி அந்த கர்மாவோட தான் நீங்கள் இருப்பீங்க. ஜாதகத்தை கணிச்சு பார்த்தா என்னென்ன தோஷம் இருக்குது, நாகதோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, மாங்கல்ய தோஷம் இருக்குங்கிறீங்க. இருபத்தஞ்சு வருஷம் கரமிச்சு பார்த்தாலும் அதே தோஷம் தாங்கிறீங்க. அப்போ நாகதோஷம் இருக்குன்னு அந்த பிறந்த குழந்தை பாம்பு அடித்தா கொண்டுச்சு இல்லை, யாரோ முன்னோர்கள் செஞ்ச கர்மாவை இந்த கட்டத்தில் சாட்சியாக சொல்லுது. அப்போது அந்தந்த காலங்கள் வரும்போது அதை அவங்க அனுபவிக்கிறாங்க. அப்போ அதை நம்ம சுத்தப்படுத்தணும்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அந்த பூர்வ ஜென்மத்தினுடைய ஊழ்வினை கர்மாவை தெரிஞ்சு ஒரு பாவத்தை செய்யாமல் முன்னோர்கள் செஞ்ச பாவத்தை கழிக்கிறக்காக இந்த உலகத்துக்கு நம்ம பிறந்தோம். பாவ ஆத்மாவாக பிறந்துட்டோம். போகும்போது கழிச்சு கர்மாவை எல்லாம் சுத்தப்படுத்தி புனித ஆத்மாவாக போனால் அடுத்த பிறவியில் நம்மளுக்கு குறையில்லாத ஒரு செல்வம் இருக்கும். அதுக்காக இந்த பிறவி வாங்கி வந்திருக்கோம். வேற ஏதாவது நம்ம ஏசி காரு இல்லை ஆடி காரு வாங்குறதுக்காக பிறந்தங்களா? இல்லை இல்லைங்கம்மா. அப்போ நம்மளுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய சாபத்தை தொலைக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறோம்னா நம்ம இதை கண்டுபிடிச்சி சுத்தப்படுத்தினா தானே. ஒரு கல்யாணம் மூச்சு வைக்கும்போது பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அவரும் ஜோசியரும் முடிஞ்ச அளவுக்கு பொருத்தம் பார்த்துட்டாரு. அதுக்கு மேலே அவரே சொல்லிடுவார், அவங்களோட பாவம் புண்ணியத்தை பொறுத்து தான் உங்கள் பிள்ளையோட வாழ்க்கைன்னு. அதில் தான் தெரியுது அந்த புள்ள வாழ்க்கை பிரிஞ்சிருந்துச்சுன்னா அடுத்த குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு அவங்க அம்மா அப்பா தயாராக இருந்ததுனால நம்ம உள்ளே கை வைக்குது. அதானே இதில் தான் மாட்டிருக்காங்க. அப்போ இது இது நீங்கள் தெரிஞ்சு ஒரு கர்மாவை நம்ம தேடி வச்சிட்டோம்னா இதுக்கு parigaram எங்கே இருக்குதுங்க? நம்ம கர்மாவை கழிக்கிறதே ஒருத்தருடைய வாழ்க்கையில் விளையாடக்கூடாதுங்கிறதானே. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. ராசி கட்டம் எத்தனை இருக்குதுங்கம்மா? பன்னெண்டு கட்டம் இருக்குது. கிரகம் எத்தனை இருக்குதுங்க? அப்போ ஒன்பது போனால் மீதி எவ்வளோ இருக்குதுங்க? அப்போ எங்கேயோ ஒரு பக்கம் மூணு கட்டம் வந்து ஃப்ரீயாக தானே இருக்கும். அப்போ மூணு கர்மா இருக்குது. அதனால தானே பன்னெண்டு ராசிக்கு பன்னெண்டு கிரகம் வைக்காம ஒன்பது கிரகம் வச்சாங்க. வச்சிருந்தா ஒன்றா வச்சிருக்கலாமல்ல, யாருக்கும் பிரச்சனை இல்லாமல் போயிருக்குமல்லங்க. ஐயா நீங்கள் சொல்லவே இல்லையே. என்னங்க ஐயா? ஒன்பது கிரகம் வச்சாங்க, மீதி மூணு கிரகத்துக்கு அப்போ ஏதோ ஒரு கர்மாவை சுமந்துருக்கிறீங்க, அதையெல்லாம் சுத்தப்படுத்துறதுக்கு தானே ஆண்டவன் ஒரு கர்மாவோட பிறக்கிறோம்னு. அப்போ நிறைவா பிறக்கல, குறைய கண்டுபிடிச்சி நிறைவாகலாம் இல்லைங்கிற அது கரெக்டு தானுங்களா? அப்போ இது ஊழ்வினை தோஷம் தானே. அப்போ நம்ம இந்த பிறப்பு வாங்கியிருக்கிறதே நம்ம இந்த கோவில்கள் தான தர்மங்கள் புண்ணியங்கள் எல்லாம் செஞ்சு தான் நம்மளோட ஊழ்வினை பாவத்தை தீர்க்க முடியும். இப்போ இதுக்கு தான் சூரியன் என்ற நட்சத்திரத்தை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிங்கன்னு சொன்னேன். நான் valluvar vakku யூடியூப் சேனலில் போங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கும் முடக்க யாரும் சொல்லியிருப்பேன். அது ஏன் நான் சொல்லியிருக்கிறேன்னா, அப்பாவுடைய உயிர் கருவில் உருவாகும் போது இருக்கிற நட்சத்திரத்திலேருந்து தான் இவங்களோட கர்ம சப்போர்ட் ஆகுது. வேற எங்கிருந்தும் வரல. அப்பா உருவாக்குற நட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் தான், அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. அங்கிருந்து நீங்கள் எடுத்துங்க. அதனால தான் மாந்தி போகிற நட்சத்திரத்தில் வீட்டில் கிரகப்பிரவேசனம் கல்யாணம் சாந்தி முகூர்த்தம் எதுவும் பண்ணாதீங்க அப்படி சொல்கிறது காரணம். நீங்கள் கன்னிலக்கணத்தில் சாந்தி முகூர்த்தம் வச்சு கொடுத்தா என்ன ஆகும் ஐயா? கன்னிலக்கணத்தில் சாந்தி முகூர்த்தம் வச்சு கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன். அது ஏனுங்க ஐயா? என்னங்கம்மா
சுக்கிரன் நீச்சம்.
இன்னும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு.
ஐயா நான் அதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லிட்டா, ஏன்னா கன்னி லக்கணத்தில் வச்சு கொடுத்துடக்கூடாதுல்ல, அதுக்காக.
சொல்லுங்க.
கன்னி லக்கணம்னா ஒரு சாந்தி முகூர்த்தம்ங்கிறது ஒரு கணவன் மனைவி இணைஞ்சு ஒரு வம்ச விருத்தி ஆகிறது. அஞ்சாம் இடம் தான் புத்திரஸ்தானம். அப்போ கன்னி லக்கணத்துக்கு அஞ்சு குடைவர் யாருங்க?
சனி பகவான்.
க கன்னி லக்கணம் அஞ்சு குடை சூரியனுங்களா? தெளிவாக சொல்லுங்கம்மா. சனி. மகர வீடு தான். மகரத்தில் என்ன கிரக நீசம்? குரு நீசம். ஏழாம் இடம் தான் தாம்பத்தியம். அப்போ கன்னி லக்கணத்துக்கு வச்சு கொடுத்தா ஏழாம் பாவ தாம்பத்தியம் பண்ணுவாங்க. தாம்பத்தியத்துக்கு உண்டான ஒரு குருவை நீசமாகிறாரு. அப்போ வம்ச விருத்தி ஆகுமா? என்னங்க ஐயா? ஐயா இது யோசிக்கல இல்லையா? கன்னி லக்கணம் அஞ்சாம் இடத்துல குரு நீசம், நாலாம் இட சுகத்தை கொடுக்குறீங்க, சுகஸ்தானாதிபதி நீசம், ஏழாம் இட தாம்பத்தியம் நீசம், எல்லாம் சேர்ந்து அஞ்சாம் இட புத்திரம் என்னக்கூடிய பூர்வ ஜென்மத்துக்கு வம்ச விருத்தியாகக்கூடிய இடத்துல போய் சனி வீடு மகரம் கர்மராசியில குரு நீசமாகிறதுனால தான் கன்னி லக்கணம் வச்சு கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தை கிடைக்காம போகிறதும், இந்த மாதிரி சாந்தி முகூர்த்தம் நடந்ததுக்கப்புறம் குழந்தைகள் ஒச்சமாக பிறக்கிறதும், மனநல பாதிக்கப்பட்டு பிறக்கிறதும், மூல வளர்ச்சி கம்மியாக பிறக்கிறதும், இப்படியெல்லாம் நடக்கும். என்னங்க ஐயா?
சூப்பர். காரண காரியத்தோட விளக்குறீங்க.
என்னங்க ஐயா?
காரண காரியத்தோட விளக்குறீங்க. கரெக்டு.
அது சொல்லுங்க ஐயா.
இந்த விளக்கம் ரொம்ப அற்புதமாக இருக்கு. ஏன்னா கன்னி லக்னம், கன்னி லக்னத்துக்கு அதிபதி புதன், புதன் அதிகிரகம், நாலாம் பாவாதிபதி குரு, ஏழாம் பாவாதிபதி குருவாக வர்றாரு. சனி பகவான் வந்து மந்தன், அவர் மந்த நிலை தான் கொடுப்பார், இல்லாத நிலை தான் கொடுப்பார். அது அற்புதமான ஒரு கருத்து.
பாருங்க, எல்லாமே ரூல்ஸாக இருக்குதுங்களா ஐயா? அப்போது கன்னி லக்கணத்தில் ஒருத்தர் வச்சு கொடுத்தா அப்போ உண்மையாலுமே அது எவ்வளவு பிரச்சனை கொடுக்குதுன்னு பாருங்க. அப்போ சாந்தி முகூர்த்தம் மட்டும் கன்னிதானம் பரதேசம்னு சொல்லி வச்சுருக்காங்க. அப்போ கன்னி வந்து இரட்டைத்தன்மை, நாலாம் அதிபதி மட்டுமல்ல, கன்னி லக்கணத்துக்கு பாதக வீடு எத்தனை இடம்? அப்போ ஏழே பாதகம். நம்ம இயக்க சொன்னோம்னா எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க. இந்த லக்கணத்துக்கு மட்டும்தானே இவ்வளோ பிரச்சனை. அப்போ இந்த லக்கணம் வந்து ஜாதகத்தில் வரக்கூடாது. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?